Hi, welcome to my channel Salini Vlogs நண்பர்களே. இன்றைக்கு எது சம்மந்தமாக வீடியோஸ் பதிவிருக்க போகணும்னு சொன்னால், நான் வந்து கல்யாணம் கட்டி ஒரு குடும்பமாக சந்தோஷமாக வாழலாமன்ட்டு நான் வந்து இருக்கேன், ஓகேவா? அதை வந்து கொஞ்சம் பேர் வந்து எரிச்சல் பிடிச்சவங்க, பொறாம பிடிச்சவங்க வந்து அதை எப்படியாச்சும் கெடுக்கணும், அதை எப்படியாச்சும் அழிக்கணுமென்ட்டு நிறைய பேர் பிளான் பண்ணி கொண்டு திரியிறாங்க, ஓகேவா? நான் இப்போ தான் நான் எனக்கு கல்யாண ஆசை வந்துச்சு, ஓகேவா? முதல்ல ஏமாந்ததுக்கப்புறம் க எல்லாமே வெறுத்து போச்சு, கல்யாணமும் வெறுத்து போச்சு, லவ்வும் வெறுத்து போச்சு. பேசாமல் நான் சிங்கிளாக தான் இருந்தேன், ஒரு ரெண்டு மூணு வருஷமாக சிங்கிளாக தான் இருந்தேன். சரி ஓகே, நம்ம கல்யாணம் வேணான்னு யூடியூப் சேனலில் செய்தாலும் யூடியூப் சேனலில் வந்து கேட்குறீங்க, உனக்கு வேறு வேலை இல்லையா, நீ என்ன லைஃப்பில் வந்து பிச்சை எடுக்கிறியா, குடும்பமாக வாழ மாட்டியா, குடும்பத்தோடு இருக்க மாட்டியா, என்னத்துக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு தே செய்கிறீங்க. இப்போ நான் கல்யாணம் கட்டி போகிறேன்னு சொன்னாலும் அதுக்கும் வழி விடுறீங்களா, அதையும் வந்து போகாத போகாத தடுக்கிறீங்க. அதே நான் வந்து யூடியூப் சேனல் கல்யாணம் வேணாம், யூடியூப் சேனலில் நான் வந்து ஏதாவது உங்கள் கூட பேசிட்டு பண்ணால் வீடியோஸ் போட்டு செய்யலாமாட்டா அதையும் வந்து கெடுக்கிறீங்க. இப்போ நான் என்ன தான் பண்ணுறது, உங்களுக்கு என்ன தான் பிரச்சனைன்னு எனக்கு உங்களோட மைண்ட் செட்டு என்னன்னு எனக்கு புரிஞ்சு கொள்ள முடியலை, ஓகேவா? இப்போ நான் ஒரு கல்யாணம் கட்ட போகிறேன்னு சொன்னால் ஐயோ ஆளாலும் லைவ்ல பார்க்கணுமே, பேக்கேடி ஓப்பன் பண்ணிட்டு வந்தோம், ஐயோ ஐயோ குளர்றானல் கிடந்து எந்த பொண்டாடி நீ எப்போ நீ எந்த பொண்டாடி நீ எப்படி அவனை லவ் பண்ணுவ என்ன விட்டுட்டு, அவனுக்கு அவன்கிட்ட அப்படி என்ன கண்ட, ஆ என்னகிட்ட இருக்கிறதானே அவன்கிட்ட இருக்குது, அவன்கிட்ட அப்படி என்ன கண்ட, அவனை லவ் பண்ணுற, அவனை வெட்டிங் பண்ண போகிற அப்படின்னு வந்து சண்டை பிடிக்கிறாங்க. நான் என்னதான் பண்ணுறது நீங்களே சொல்லுங்களேன். ஆ அவர் வந்து தங்கமான மனுஷன், ரொம்ப நல்லவர்னு சொல்லி தான் நான் அவரை லவ் பண்ணி ஏற்றுக்கிட்டேன். இது வரைக்கும் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் அவங்களே எனக்கு வந்து பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டு இவங்க ஏமாத்துறாங்க, பொய் சொல்கிறாங்க, இந்த நியூஸில் போடுறதை பார்த்துட்டு நான் தப்பான பொண்ணு நினச்சி ஜூஸ் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்து ஆறு மாதம் ஆறு அஞ்சு மாதமாக ஃபாலோ பண்ணி எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தார். அதுக்கு மேலே தான் நம்பிக்கை வந்து நான் அவரை ஓகே சொன்னேன். உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அவர் ரொம்ப நல்லவர், ஓகேவா? அவரை நீங்கள் தப்பாக பேச வேணாம். இந்த லைவில் வந்து பேக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு வந்து அவர் வந்து லைவ் வாரவர், லைவில் வாரவரை கூப்பிட்டு வம்பு பண்ணுறீங்க. அவர்கிட்ட பேர் பேர் ஊ பேர் ஊர் சொல்லியிருக்கேன், பேர்லாம் சொல்லலை. சும்மா சும்மா நான் வந்து லைவில் சொல்கிற பேரை வச்சுக்கிட்டு அவரை வந்து ரொம்ப திட்டுறீங்க. அவர் எனக்கு வரப்போகிற வருங்கால ஹஸ்பண்ட், நீங்கள் தேவையில்லாமல் அவரை வந்து திட்ட வேணாம், ஓகேவா? நான் அவரை தான் லவ் பண்ணுறேன், நான் அவரை தான் கல்யாணம் கட்ட போகிறேன். அவர் தான் சொல்லியிருக்காரு, சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காரு, நான் உன்னை வெட்டிங் பண்ணுவேன், என்ன ஆனாலும் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி செஞ்சார். எனக்கு லவ் மேரேஜ் பண்ணுறது ரொம்ப விருப்பம். தானாக தேடி வருது, நானாக தேடி போகல, தானாக தேடி வந்து எனக்கு அப்பவும் ஒரு சின்ன டவுட்டு, மனவேதனை, அது இதுவும் சரியாக வராமல் போயிடுமோ, இதுவும் நான் ஏமாந்து போயிடுவேனோ அப்படின்னு நிறைய குழப்பத்தில் நான் இருந்தேன். அவங்க நடந்துக்கிற விதத்தை பார்த்தா ரொம்ப எனக்கு நம்பிக்கை வந்து தான் நான் ஓம்னு சொன்னேன். அப்போ சரி ஓகே, நம்ம கல்யாணம் கட்டி நம்ம ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகிடுச்சுன்னு சொன்னால் எங்கள் எங்களோட அம்மாவுக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். இந்த பொண்ணு கல்யாணம் கட்டி போயிடுச்சு, இனி எந்த பிரச்சனையும் வராது, இனி யாரும் என்ன சொல்ல மாட்டாங்க, ஹஸ்பண்ட் கூட வாழ்வாள் அப்படின்ட்டு எங்களோட அம்மா கொஞ்சம் சந்தோஷப்படுவாள். ஆனால் அது நான் சரி ஓகே, நான் பப்ளிக்காக நான் வந்து எந்த பேர்சனலாலாம் பண்ணலை, பப்ளிக்காக சொன்னேன்னா வந்து இப்படி செய்ய போகிறேன்ட்டு. அது பிடிக்காம ஐயோ நான் போடுற வீடியோஸுக்கு இல்லை லைவுக்கு இல்லை வந்து என்ன தான் கமெண்ட் அடிக்கிறான்னு தெரியல. ஒரு ஐடி பிளாக் பண்ணால் இன்னொரு ஐடி வந்து திட்டு திட்டுன்னு கழுவி கழுவி ஊத்துறானல். நான் லைவ் போகிற டைமும் வடிவாக நோட் பண்ணிட்டு இருந்து வந்துட்டு பேக் ஐடி ஓப்பன் பண்ணிட்டு வந்து திட்டுறது.
ஆறுண்டு எனக்கு தெரியாது ஓகேவா? நான் ஆறுண்டு கண்டுபிடிச்சோன்னா நல்லா கிளி கிழிப்பேன். என் கூட இருக்கிறவங்களோ இல்லை வந்து வேறு யாருமோ தெரியல, சும்மா சும்மா வந்து தேவையில்லாம பண்ணி கொண்டுருக்கீங்க. எனக்கு இப்போ இருபத்தி மூணு வயசு தான் ஓகேவா? எல்லாரும் எனக்கு வந்து இப்போவே நான் மேரேஜ் ஆகி போக போகிறேன்னு கிடையாது. எனக்கு இப்போ தான் இருபத்தி மூணு. இன்னும் வந்து அவங்க வந்து வீட்டை பொண்ணு கேட்கணும், எங்களோட அம்மாவும் சம்மதிக்கணும், அதுக்கப்புறம் தான் நாலு நட்சத்திரம் பார்க்கணும். இவ்வளோ வேலை இருக்குது. இவ்வளோ வேலைக்கு பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம கல்யாணம் நடப்போம். இப்போ நம்ம சும்மா பேசிகிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்லியாக, ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டாக, லவ்வர்ஸுக்கு லவ்வராக அப்படி பேசிகிட்டு இருக்கோம் ஓகேவா? நம்ம பேசினாலாம் பேச கிடையாது. பேசினலாக பேசுகிறது வந்து எங்களோட அம்மா அப்பா வீட்டில் ஓகே சொன்னால் மட்டும்தான் நம்ம பேசுவோம். அது வரைக்கும் நம்ம இமெயிலில் தான் கொஞ்சம் இமெயிலில் வந்து ஏதாவது முக்கியமான விஷயங்கள் என் கூட பேசணுன்னா வந்து சட் பண்ணுவார். தப்பாலாம் கிடையாது, சட் பண்ணுவார். அவ்வளோதான் பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அவர் லைவில் வந்து சைலண்ட் வாட்ச் பண்ணி இருந்துட்டு ஒரு ஒரு கமெண்ட் பண்ணுவார். டக்குண்டு என்ன யார் சொல்கிறோம் யார் எவர் சொல்கிறோம் அடுத்து டக்குண்டு நம்பரை நோட் பண்ணு, அவரோட பேரை நோட் பண்ணி நோட் பண்ணி கொண்டு வந்து தேவையில்லாம பேட் கமெண்ட்ஸ் போட்டு ரொம்ப இழுக்கிறீங்க. அவர் வந்து எனக்கு வ வரப்போகிற வரங்களை ஹஸ்பண்ட் சும்மா தேவையில்லாமல் சந்தேகப்படாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அவரை சும்மா தேவையில்லாம திட்டக்கூடாது ஓகேவா? எனக்கு ஆசையாக தானே இருக்கும். நானும் எனக்கு கல்யாணம் நீங்கள் சொல் சொல்லிட்டீங்க இப்போ இன்னும் கொஞ்ச நாளாக வர வர அழகாக வர என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்குறீங்க. கல்யாண கால முகத்தில் வந்துட்டு அப்படின்னு நினைக்கலாம், இல்லை வேறு மாதிரி நினைக்கலாம் ஓகேவா? கல்யாண கலைன்னு சொல்ல முடியும் ஓகேவா? எதனால மனசில் வருத்தமாக தான் இருக்கும், நடக்குமோ நடக்காதா நடக்குமோ நடக்காதா அப்படின்ட்டு கொஞ்சம் டவுட்டு அப்படி தான் இருக்கிறான். அவர் சொல்கிற ஒவ்வொரு ஒரு வார்த்தையிலையும் வந்து நம்புகிற மாதிரி தான் இருக்குது நண்பர்களே. தயவுசெய்து என்ன பிடிக்கலண்டா, இப்போ நான் வந்து என்ன உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் நேராக ஓப்பனாக வந்துட்டுங்க. நான் ஒரு நல்ல லைஃபுக்கு போகிறது வந்து என்னுடைய என்னுடைய பிரச்சனை, பேசின விஷயம். அதை வந்து நீங்கள் வந்து தலையிடாதீங்க ஓகேவா? இப்போ நான் நீங்கள் கல்யாணம் கட்டி போகிறேன், நான் வந்து குழப்பறேன், நான் கல்யாணம் கட்டி போகாதன்னு குழப்பறேன் இல்லையே. அதை மாதிரி நான் கல்யாணம் கட்டி போகிறேன்டா, அதை நீங்கள் விட்டுறணும். லைவில் வந்து என்ன கேவலமாக என்ன கேவலமாக திட்டுறீங்க, அதோட நிறுத்திக்கோங்க. சும்மா சும்மா வந்துட்டு நீ நீ கல்யாணம் கட்டி போகக்கூடாதுடி, நீ இப்படியே தாண்டி இருக்கணும், நீ நாசமாக போகணும்டி, அழிஞ்சு போகணும்டி அப்படின்னு ஒரு கெட்ட எண்ணம் நினச்சி கொண்டு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தி கொண்டுருக்கீங்க. என்னால் யூடியூப் சேனலையும் விட முடியாது, என்னால் அதையும் நான் என்னுடைய என்ன தானாக தேடி வேறு வெட்டிங்கையும் என்னால் விட முடியாது ஓகேவா? நான் இப்படியே இன்னும் இப்படியே தனியாக இருந்தேன்னு சொன்னால் என்னை இன்னும் கேவலப்படுத்திங்க. இது என்ன இது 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 ஒரு நல்ல வாழ்க்கைக்கு போகாத போல், சும்மா இப்படியே சீரழிஞ்சு கொண்டு இருக்க போகுது, அழிஞ்சு போகுது, இதை எப்படியாச்சும் மிஸ்யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து காற்று கொண்டு தருவீங்க. அந்த நிலைமைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதுக்காக தான் நான் இப்போவே இருபத்தி மூணு வயசு தானே, இப்போ தான் கல்யாணம் வயசு, அப்போ நான் ஓகே சொன்னேன் சொல்லிட்டேன். இனி யாராவது வந்து லைவில் வர கேவலமாக தேவையில்லாம பேசுனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. நான் நிறைய பேருக்கு எச்சரிக்கை பண்ணி விட்டுட்டேன். நீங்கள் சொ நான் சொல்கிறது நீங்கள் கேட்குற மாதிரியே தெரியலை, என்ன சொல்கிறேன்னே தெரியலை. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? பிரச்சனையை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏன் நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? நான் உங்களுக்கு என்ன என்ன தீங்கு செஞ்சேன் சொல்லுங்கள். இப்போ நான் உங்களோட காசுகளை வாங்கினேனா, இல்லை வந்து ஏதாவது நான் வந்து என்ன சொல்கிறது, அரைங்குறைமாக ட்ரெஸ் போட்டு ஏதாவது வீடியோஸ் போட்டுனா, இல்லை வந்து ஏதாவது ரொம்ப கேவலமாக அவசரமாக பேசுகிறேன்னா? இல்லையே. நான் என்கிட்ட வேலை ஏதோ எனக்கு தோணுன மாதிரி நல்லா நீ டீசெண்டாக டிசிப்ளியாக மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் வீடியோஸ் போட்டு கொண்டு கலாய்ச்சி ஃபன்னாக போட்டுட்ருப்பேன். சரி, முதல் பேட் கமெண்ட்ஸ் ரிப்ளை தட்டி போடுறது கூட அது பிரச்சனை வந்து அதை ஓகே விட்டேன். இப்போ நான் ஒழுங்காக தான் வீடியோஸ் போடுறேன். சரி, நம்ம கல்யாணம் கட்டி போகலாம், நம்ம எத்தனை நாளைக்கு இப்படியே யூடியூப்லேயே உட்காந்துருக்குது, நம்மளும் ஒரு லைஃபுக்கு போக தானே வேணும். நம்மளுக்கு என்ன பொண்ணாக பிறந்தா ஒரு லைஃபுக்கு போவாட்டி ஊர் சொன்ன சொல்லும், கூரை சொல்லும், தப்பாக சொல்லும்ன்றதுக்காக நம்ம பொண்ணாக பிறந்தால் கண்டிப்பாக நம்ம ஏதாவது ஒரு லைஃபுக்கு போய் தான் ஆகணுன்றக்காக வந்து நான் ஒத்துக்கிட்டு ஓமன்னு சொன்னேன். அதுவும் பிடிக்காம நிறைய பேர் வந்து சூனியம் வைக்கிற மாதிரி, சூனியம் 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 வைக்கிற மாதிரி ரொம்ப ஓவராக கமெண்ட் போட்டுக்கொண்டு ரொம்ப இதாக செய்கிறீங்க. என்ன சொல்கிறேன்னே தெரியல எனக்கு உங்களை. நேற்று லைவில் ஒரே சண்டை, நேற்று நடந்த லைவில் சண்டை, அப்போது பெரிய சண்டை. அன் எனக்கு அண்ணா மாதிரி பழகுற அண்ணா கூடலாம் சண்டை சண்டை வந்துருச்சு. என்ன செய்யறது? இப்படி பேக்கரி ஓப்பன் பண்ணிட்டு இருந்து கலாய்ச்சிட்டு இருந்தா லைவ்ல ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா ஆயிரம் பேரும் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து பேக்கரியில் கமெண்ட்டு பேஸ்ட்டு பண்ணுவாங்களே, பேஸ்ட்டு வம்பு பண்ண கேவலமாக பச்சை பச்சையாக கமெண்ட்டு போட்டு சாவடிக்கிறீங்க. ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? நான் உங்களுக்கு என்னடா பண்ணேன்? ஏ சொல்லுங்கடா, நான் என்ன பண்ணேன்? இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணிடுங்க தயவு செய்து. நான் உங்களுக்கு என்ன பண்ணேன் அதை மட்டும் எனக்கு தெளிவாக சொல்லுங்கள், ஓகேவா? நான் என்கிட்ட லைவை பார்த்துட்டு நான் போனால் அதுவும் விட மாட்டேன்றீங்க. சரி, லைஃப் தான் வேணாம், நம்ம யூடியூப்ஸ்லையாவது ஏதாவது வீடியோஸ் போட்டோம்னா அதில் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், அப்படியோ அதில் அதில் ஏதாவது மெனக்கெட்டு சொன்னால் அங்கேயும் வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணுறீங்க. உனக்கு வேறு வேலை இல்லையா, வீட்டில் வேலையை பாரு அப்படின்னு சொல்ல சொல்கிறீங்க. நான் என்ன பண்ணுறது? இப்படியே நான் வந்து ஒண்டியா ஒண்டிக்கு சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு இருக்குது அம்மா அப்பாட்ட. எத்தனை நாளைக்கு அம்மா அப்பாட்ட சிங்கி அடிக்கிறது? இப்போவே அம்மா சொன்னும் ஓ ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா ஓசி சோறு சாப்பிட்றேன்னு பேசும். ஆ அப்போ அப்படியெல்லாம் நான் பேச்சு வாங்கிட்டு போகணும்னு ஆசைப்பட்றீங்களா? சும்மா சும்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க. ஓகே நண்பர்களே, எதாவது சொல்ல வந்தால் மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய், டாட்டா.